Welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வண்டி கொண்டு வந்திருக்கோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வண்டியோட எல்லா வண்டியோடுமே தனித்தனி டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ஆல்ரெடி இருக்குது. ஸோ அந்த வீடியோஸ் எதுவுமே நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் மேலே ஐக்காலில் லிங்க் தரேன். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை ஓவராலாக நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கணும்னா நீங்கள் அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். Low budget, mid range, high range எல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான கிளிக் பண்ணிங்க. ஸோ அவங்க வீடியோக்குள்ள போய் வண்டியோட டீடைல்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்க ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மகிழ் கார்ஸில் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி கம்பெனில இருந்து swift Dzire, சரிங்களா? Swift Swift Dzire எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டட் வெஹிக்கிள்ங்க சுசுகி கம்பெனில இருந்து. மேக்ஸிமம் இப்போ swift டிசைரை விட swift தான் அதிகமாக போய்கிட்டு இருக்கு. அடுத்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வீடியோவை தொடர்ந்து உங்களுக்கு மூணு swift அடுத்து பார்த்தீங்கன்னா வரிசையாக வரப்போகுது. ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க அந்த swift டிசைரோட டீடைல்ஸ் என்ன அப்படின்றத பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஸோ இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக வீடியோ எடுத்து போட்டிருக்கோம் ஆல்ரெடி நம்ம சேனலில். ஸோ இன்னும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்க. அதில் இருக்க ப்ரைஸை பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ண போகிறது கிடையாது. நான் பழைய வீடியோவில் போட்டிருக்க எல்லா ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ட்ராப் டவுன் ஆயிருக்குங்க, ரொம்பவே ட்ராப் டவுன் ஆயிருக்கு. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இன்டீரியர்லாம் சிங்கிள் ஓனர் கண்டிஷனுங்கிறனால ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க இன்டீரியர். நீங்கள் கேமராவில் பார்க்குறத விட நீங்கள் நேரில் கடையை விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கார் பிடிக்கும். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. கேமராவில் கூட உங்களுக்கு ஒரு கிளார் அடிக்கலாம், பட் இருந்தாலும் நேரில் பார்த்தீங்கன்னா வண்டி வேற லெவலில் இருக்குது. ஸோ இந்த வண்டியோட டீடைல்ஸ் ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து swift டிசைருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது, பியூர் டீசல் வண்டி. ஓகேவா? இந்த வண்டியோட பிரைஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட் ஒன்பது மணிக்குள்ள கால் பண்ணி உங்களோட டீடைல்ஸை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வாங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னா swift இருக்குங்க, அந்த ஸ்விஃப்ட்டுக்கு போவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மூணு swift அடுத்து வரப்போகுதுன்னு சொன்னேன். அதில் முதல் ஸ்விஃப்ட்டுங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது, ஒரு டீசல் வேரியன்ட்டு. ஏன்னா தேர்ட் ஓனர்னு நினைக்காதீங்க, ஸ்விஃப்டெல்லாம் பார்த்தீங்கன்னா single owner third owner use பண்ணியிருந்தாலும் சிங்கிள் ஓனர் யூஸ் பண்ண மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த வண்டியை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு அந்த வண்டி கண்டிப்பாக எடுத்துருவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு swift கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வண்டியோட இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா என்ன லாங் வீடியோஸ் போடலை, ஏன்னா வண்டி இப்போ தான் வந்திருக்கு. ஸோ அதனால் இந்த வீடியோஸ் பார்த்துக்கோங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் வேணும் அப்படின்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு விடுவாங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் இருக்கோ பார்த்துருவோம். நீங்களே கேமரா பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்க கார் மாதிரியா இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒரு சிங்கிள் ஓனர் ஹேண்டில் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா காரை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த ஸ்விஃப்ட்டோட டீட்டெயில்ஸை ஒன் செகண்ட் நான் திருப்பியும் சொல்கிறேன். Swift ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், தேர்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு பியூர் டீசல் வண்டி. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட ஸ்க்ரீனில் மகிழ் கார் வேர்ல்டுன்னு போட்டு ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பர் காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட்டு ஒன்பது மணிக்குள்ளே கால் பண்ணுங்க. கால் பண்ணி உங்களுக்கு தேவையான டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கோங்க. இந்த வண்டியோட ப்ரைஸையும் பார்த்தீங்கன்னா அவர் தான் சொல்லுவார். நான் இப்பயும் திருப்பியும் சொல்கிறேன், நம்ம ஆல்ரெடி எல்லா வண்டிக்கும் தனித்தனி வீடியோஸ் போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் அதில் இருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ராப் டவுன் ஆயிருக்கு. சரிங்களா? சரி வாங்க, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு Swift இருக்குது, அந்த ஸ்விஃப்ட்டை பார்ப்போம். மாருதி சுசுகி கம்பெனில இருந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விஃப்ட்டுங்க, ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு டீசல் வேரியன்ட்டு. ஸோ இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு லாங் வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ இன்னும் நீங்கள் செக் அவுட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலில் இருக்கும். ஸோ அந்த வீடியோவில் சொன்ன ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி கோட் பண்ண கிடையாது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ட்ராப் டவுன் ஆயிருக்கு. ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்குங்க மகிழ் கார் வேர்ல்டில். உடனே பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து நீங்கள் புக் பண்ணி எடுத்துக்கோங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ரியர் சீட்டையும் பாருங்க. ஆல்ரெடி நம்மளோட பழைய வீடியோவில் வண்டியோட இன்ஜின் சவுண்டு, டெக்கு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி போட்டிருப்போம். ஸோ அதனால பழைய வீடியோ இருந்தால் செக் பண்ணி பாருங்க. ஓகேவா? இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை பார்த்தா ஒன் செகண்ட் நான் திருப்பியும் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல், செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் இருக்குது, பியூர் டீசல் வண்டி. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டு இருக்குங்க. Swift எங்கேயுமே கிடைக்காத விலையில தான் நம்ம தர போகிறோம். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும். ஸோ அந்த நம்பர் காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட் ஒன்பது மணிக்குள்ள கால் பண்ணுங்க. தயவு செஞ்சு அன்டைமில் கால் பண்ணாதீங்க. ஸோ வாங்க அடுத்த வண்டியை பார்க்க போகலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மூணு Swift இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதில் ரெண்டு ஷிஃப்ட்டை நான் ஆல்ரெடி காமிச்சிட்டேன். மூணாவது Swift இந்த Swift தாங்க. இந்த ஸ்விஃப்ட்டோட வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், இன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிரும். ஒரு ஏழு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிரும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டட் வெஹிக்கிள். எனக்கு தெரிஞ்ச வீடியோ போட்டு சீக்கிரமாக போக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா Swift நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. என்னடா பழைய மாடல் மூணு ஓனர் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது பத்து தாங்க மேக்ஸிமம் டிமாண்ட்லேயே போயிட்டு இருக்கு. ஏன்னா அதான் லோ பட்ஜெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா Swift வரும். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் வண்டி எடுக்க வரும்போது பார்த்தீங்கன்னா மற்ற அதாவது எல்லா வண்டிக்கும் மேக்ஸிமம் எஃப்சி இருந்துரும், இன்சூரன்ஸ் மட்டும் தான் இல்லாமல் இருக்கும். ஆனால் நீங்கள் வண்டி எடுக்க வரும்போது எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் பண்ணியே கொடுத்துருவாங்க. ஓகேவா? இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல தான் இருக்குது. வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும், ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷன் மெயின்டைன் பண்ண மாதிரியே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் எப்படி மெயின்டைன் பண்ணியிருப்பாங்களோ ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வண்டி இருக்குது. உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறதை விட நேரில் வந்து வண்டியை விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஓகேவா? இந்த வண்டியோட டீடைல்ஸ் நான் திருப்பி சொல்கிறேன். ஸ்விஃப்ட்டுங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது, ஒரு டீசல் வேரியன்ட்டு.
ஸோ இந்த வண்டிக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெரி வெரி லோ பட்ஜெட்டுங்க. இப்போ நான் காமிச்ச மூணு ஸ்விஃப்ட்லேயுமே இந்த swift பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியான ப்ரைஸில் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த வண்டியோட ப்ரைஸை தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வாங்க. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் மட்டும்தான் இருக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக வந்து வண்டியை பார்த்து நீங்கள் புக் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் ரொம்பவே நல்லது. வாங்க வண்டியை வந்து நேரில் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதே வீடியோவில் இன்னொரு இண்டிகா கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதே மாடல் தாங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், அதே ஓனர் தான், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது, சிஆர்டிஐ இன்ஜினுங்க. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ இந்த வீடியோக்கு இன்னும் தனியாக நம்ம இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தனியாக வீடியோ எடுத்து போடலை, கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லா வண்டியை விடவுமே இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு லோ பட்ஜெட்டில் தரப்போகிறோம். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்களா? ஸோ அந்த வண்டி எல்லாமே ஒரு லோ பட்ஜெட் தான். ஆனால் அதை விட பார்த்தீங்கன்னா இந்த இண்டிகா ஒரு லோ பட்ஜெட்டில் தரப்போகிறோம். ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்கும், பியூர் டீசல் வண்டி. ஸோ இந்த வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பர் காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட் ஒன்பது மணிக்குள்ள கால் பண்ணி உங்களோட டவுட்ஸை பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க அடுத்ததாக பார்க்க போவோம். அடுத்து ஜென் எஸ்டிலோங்க, ஒரு சின்ன வண்டி, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு காம்பேக்டான வெஹிக்கிளும் சொல்ல முடியாது, ஒரு ஹேட்ச்பேக்கும் சொல்ல முடியாது. ஸோ ரெண்டுக்கும் நடுவில் இருக்க வண்டி இந்த வண்டி, சரிங்களா? ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை பார்த்தீங்கன்னா ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க, பியூர் பெட்ரோல் வண்டி, ஒரு ரெட் கலருங்க, செர்ரி ரெட் கலரில் இருக்கு உங்களுக்கு கார், சரிங்களா? இப்போ வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்ப்போம். எனக்கு இந்த வண்டியோட இன்டீரியர் ரொம்பவே பிடிக்குங்க. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் பார்த்தாலே தெரியும், செகண்ட் ஓனர் கண்டிஷன் மாதிரி இருக்காது, நல்லா இருக்குங்க, சீக்கிரம் சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. வண்டி இன்னும் பார்த்தீங்கன்னா வாட்டர் சர்வீஸு, இன்டீரியர் க்ளீன் எதுவுமே பண்ணாமல் இருக்குது, சரிங்களா? அதனால வண்டி பார்த்தீங்கன்னா ஷெட்டில் நிற்கிறனால உங்களுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டஸ்ட்டில் இருக்கத்தான் செய்யும். ஸோ நீங்கள் காரை பார்த்து உங்களுக்கு அட்வான்ஸ் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்டீரியரு, இன்ஜின் ரூம் க்ளீனு, அந்த வாட்டர் வாஷ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சிருவாங்க. இந்த வண்டியோட டீடைல்ஸ் அவங்க திருப்பி சொல்ல ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க, பியூர் பெட்ரோல் வண்டி, வெரி வெரி லோ பட்ஜெட்ல தர போகிறோம் ஜென் எஸ்டிலோவை. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம மகிழ் கார்ஸ்ல ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி இன்னுமே ஒரு ஆஃபர் ப்ரைஸ்ல தான் தரப்போகிறோம். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட ஸ்க்ரீனில் வழக்கம் போல ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட் ஒன்பது மணிக்குள்ள கால் பண்ணுங்க. அதோட என் பண்ணிக்கலாம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட இருக்க எல்லா வண்டியும் காமிச்சிட்டேன். ஸோ இந்த வண்டி மட்டுமானா இதுக்கப்புறம் ஏகப்பட்ட வண்டிகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் காமிச்சோன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரமாக போயிடும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா அதோட முடிச்சிட்டோம். இப்போ நான் காமிச்ச எல்லா வண்டிக்கும் ஓவராலாக பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நம்ம வீடியோ எடுத்து நம்ம சேனலை அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஓல்டு வீடியோலாம் செக் பண்ணி பாருங்க. இல்லை ப்ரோ எனக்கு வீடியோ பார்க்கலாம் நேரம் இல்லை அப்படின்னீங்கன்னா இந்த வண்டியோட நம்பரை நோட் பண்ணிட்டு உங்க ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், அந்த நம்பர் கால் பண்ணி எனக்கு இந்த வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஃபோட்டோ வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக அவங்க உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? இந்த வீடியோ பார்த்தா அதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனல் புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்த நல்ல வீடியோ சந்திக்கிறோம். அது வரைக்கும் ஸ்டே டியூன் மக்களே. லவ் you guys, Baba. அடுத்த வீடியோ போடலாம், பார்க்கலாம்.